இன்றைக்கி கிராமத்து ஃபேமஸ் மொத்த பண்ண போகிறேன். எல்லா காய்களையும் ஒன்றா சேர்த்து பண்ணுவாங்க. கூலி வேலை செய்கிறவங்களுக்கு, தோட்டத்தில் வயல்வெளியில் வேலை செய்கிறவங்களுக்குலாம் சைட் டிஷ்ஷாக இது தான் பயன்படுத்துவோம் பாருங்கள். ஆனால் இப்போது மாறிடுது. நான் சொல்கிறது அந்த காலத்தில். ஒரு வெங்காயம், ஒரு 2-3 தக்காளி எடுத்துக்கோங்க. 2 தக்காளி போதும். முருங்கைக்காய் ஒரு 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 துண்டை போட்டு. கருவேப்பிலை, கொத்தமல்லி, உருளைக்கிழங்கு ஒன்று மீடியம் சைஸ் எடுத்துருக்கிறேன், நல்லா பெருசாகவே இருக்குது. கத்தரிக்காய் நல்லா பிஞ்சானது ஒரு 5 கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். இவ்வளோ தான். இதை போட்டு நம்ம மொத்தையாக சாம்பாருக்கு ரசத்துக்கு தேவையான தொக்கு மாதிரி வைக்க போகிறோம். கழனி வேலை செய்கிறவங்களுக்கு தண்ணி சாதத்தோட இந்த மொத்தை பண்ணி மாதிரி கொடுப்பாங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிட. இன்றைக்கி அதுதான் நான் பண்ணுறேன். பார்க்கலாமா எப்படி பண்ணுறதுன்னு? வாங்க, காயெல்லாம் கட் பண்ணிக்கிறேன். எல்லா காயும் கட் பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு பாருங்கள், பெருசும் இல்லாமல் சிறுசும் இல்லாமல் மீடியம் சைஸ் கட் பண்ணியிருக்கேன். ஆனியன் ஒன்று நல்லா பொடியாக நறுக்கிட்டோம். தக்காளி வந்து 2 தக்காளி எடுத்துருக்கிறேன். கத்திரிக்காய் மட்டும் சமைக்கும் போது கட் பண்ணிக்கலாம், கருத்து போய்டுன்னு வச்சுருக்கிறேன். ஓகேவா? இப்போ சமைச்சிடலாம். இப்போது பேன் வச்சுட்டு சூடு ஏறினதும் எண்ணெய் போட்டுடலாம். தேவைக்கேற்ப எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நல்லா கிரேவி மாதிரி வரும், நல்லாயிருக்கும். ஒரு மிளகா சாம்பார் வச்சுட்டு கூட இதை தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். கடுகு நல்லா வெடிச்சிடுது. இப்போது வெங்காயம் கட் பண்ணி வச்சதை சேர்த்துட்டோம். வெங்காயம் வதங்கிடுது. இப்போது தக்காளி சேர்த்துருங்க. தக்காளி வெங்காயம் நல்லா மேஷ் ஆகணும்னா கொஞ்சமாக கல் உப்பு இருந்தால் லேசாக தூவி சேர்த்துக்கோங்க கல் உப்பை. கருவேப்பிலை கொத்தமல்லி நிறைய சேர்த்துக்கோங்க. இந்த கொத்தமல்லி வந்து வயிற்றில் இருக்கிற ரணத்தெல்லாம் ஆற்றும். அதனால் கொத்தமல்லி கிடைக்கும் பொழுது நிறையவே சேர்த்துக்கோங்க. தொகையல் பண்ணி கூட சாப்பிட்லாம். நான் நெக்ஸ்ட் வீடியோ கொத்தமல்லி தொகையல் தான் பண்ண போகிறேன். இந்த வெய்ய நாளில் அதிகமாக தண்ணி குடிங்க. முடி கொட்டுற பிரச்சனை தீரணும்னா நிறைய தண்ணி குடிக்கணும். முதல்ல நம்ம உடம்பு ட்ரை ஆகிறதுனால தான் இந்த முடி கொட்டுற பிரச்சனையே வருது. தேவையில்லாத பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். நிறைய தண்ணி குடிங்க. இந்த கோடை வெப்பத்துலேருந்து உங்கள் உடம்பை காப்பாற்றிக்கணுன்னா நிறைய தண்ணி குடிங்க.
நல்லா இந்த மாதிரி பிஞ்சு கத்திரிக்காய் கிடைக்கும். நம்ம கத்திரிக்காய் வாங்கும்போது இந்த மாதிரி நாட்டு கத்திரிக்காய் வாங்கிக்கோங்க. நல்லா பிஞ்சாக இருக்குது பாருங்கள், விதை இல்லாமல். கத்திரிக்காவை கையில் எடுத்தோம்னா லேசாக இருக்கணும். அப்போ விதை இல்லை பிஞ்சு காயின்னு நல்லாவே தெரியும் நமக்கு. எல்லா காயும் இப்போது வதங்கிட்ட தக்காளி வெங்காயத்தோடு சேர்க்க போகிறோம். நல்லாவே வதங்கிடுது தக்காளி வெங்காயம். காயெல்லாம் ஒன்றா சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கிடுங்க, ஒரு 2 நிமிஷம். நல்லா வதக்கி விட்டுட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி போடுறேன் பாருங்கள், மஞ்சத்தூள் கொஞ்சம். இப்போது மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா வெஜிடபிள் நிறைய போட்டிங்கன்னா அதுக்கேற்ற காரம் போட்டுக்கோங்க. மொத்தன்றது கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் தண்ணி சாதத்தோடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கூழ், பழைய சாதம் அதோடலாம் சாப்பிட்டிங்கன்னா எவ்வளோ சாதம் இருந்தாலும் காலி பண்ணிடலாம் இந்த சைடிஷ் இருந்தால். இந்த பொரியலுக்கு வந்து இன்னும் காராமணி ஊற வச்சு வேக வச்சு போடலாம், இல்லை மொச்சை பயிறு சேர்க்கலாம். அதெல்லாம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு இன்னும் ஹைலைட்டாக இருக்கும். இப்போது தண்ணி சேர்த்துடலாம். காய் நல்லா வெந்து குழையிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துருங்க. நான் வந்து ஒரு 250 ml சேர்த்துருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாம்பார்ன்றதுனால கூட தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் காரமாக இருக்கணும்னு இந்த பொரியல் பண்ணுறேன் நான் இன்றைக்கி. ஓகேவா? நல்லா வேகட்டும். 2-3 தடவை மூடி போட்டு வெந்ததும் கிளறி கிளறி விடுங்க. நல்லா மூடி போட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு ஒரு டைம் நல்லா கிளறி விடுங்க, வேகட்டும். இப்போது நல்லா கிளறி விட்டுருங்க. ஓப்பன் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ்க்கு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு இந்த தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா குழைய வேக வைங்க. இந்த கத்திரிக்காய் வந்து அதில் அப்படியே கரைஞ்சிடுத்துன்னா உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் அப்படியே தான் இருக்கும். ஆனால் கத்திரிக்காய் நல்லா கரையணும். இல்லை மொச்சை பயிரெலாம் போட்டாலும் கரையணும். உங்கள் விருப்பமான காய்களை போட்டு நல்லா வேக வச்சுட்டு கிரேவியாக வர வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. காய் நல்லா வெந்துடுத்து பாருங்கள். இந்த கத்திரிக்காய் ஒன்றுனா தெரியுதா பாருங்கள், நல்லா கரைஞ்சிடுது. இப்போது பரிமாற தயாராகிடுச்சு. நல்லா கிரேவியாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இந்த மொத்தை. இந்த காய்கறி மொத்தை நீங்களும் வீட்டில் பண்ணுங்கள். பரிமாறத்துக்கு தயாராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் பண்ணுங்கள். இந்த வெஜிடபிள் பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோலாம் பிடிச்சி என் சேனல் பிடிச்சிருந்தா ஒரு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
நல்லா கிரேவியாக வந்ததும் இறக்கி பரிமாறலாம். நல்லா சூப்பர் டேஸ்டான மொத்தை ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங் my video. Next வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.